இலங்கை ஒரு ஜனநாயக நாடு என்ற வகையில் அதனுடைய அரசியலமைப்பிலே கருத்து சுதந்திரம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. உண்மையில் ஒரு ஜனநாயக நாட்டிலே மக்கள் பங்கேற்புடனான ஆட்சி அமைய வேண்டுமாக இருந்தால் மக்களுடைய கருத்துக்களுக்கு இடம் கொடுக்கப்பட வேண்டும். அவர்கள் தாம் விரும்பிய வகையிலே ஆட்சியாளர்களுடைய குறை நிறைகளை சுட்டிக்காட்டி தங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பதற்கான இடம் வழங்கப்படுத்தப்பட வழங்கப்படாத விடத்து அங்கே ஜனநாயகம் கேள்விக்குறியாகிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கருத்து சுதந்திரம் அடிப்படையில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மக்கள் தாம் விரும்பிய வகைகளிலே கருத்துக்களை முன்வைப்பதற்கான சுதந்திரம் எழுத்தளவிலும் மாத்திரமன்றி நடைமுறையிலும் இருப்பதாக நான் கருதுகிறேன். இருந்தாலும் கூட துரதிருஷ்டவசமாக அவ்வப்போது ஆட்சிக்கு வருகின்ற அரசாங்கங்கள் தங்களுடைய கொள்கைகளுக்கு ஏற்றவாறு இந்த கருத்து சுதந்திரத்தை தடுப்பதற்கான அல்லது அவற்றை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதை நாங்கள் பார்க்கலாம். குறிப்பாக யுத்த காலத்திலே தணிக்கை முறைமை அமலிலே இருந்தது. அரசாங்கத்துக்கு எதிரான செய்திகளை ஊடகங்கள் வெளியிட முடியாதவாறு தடுப்பதற்கான தணிக்கை சபைகள் இருந்தன. குறிப்பாக பத்திரிகைகளிலே கருப்பு மை மூலமாக செய்திகளை மறைத்து வெளியிட்ட ஒரு காலப்பகுதி இருந்தது. வானொலி தொலைக்காட்சிகளிலே தாம் விரும்பியவாறு அல்லது உண்மையான செய்திகளை வெளியிட முடியாத அல்லது அரசுக்கு விருப்பமில்லாத அல்லது அரசுக்கு எதிரான செய்திகளை வெளியிட முடியாத ஒரு இருள் சூழ்ந்த கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான காலப்பகுதியை நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். இருந்தாலும் தற்போதைய நிலைமை மிகவும் வித்தியாசமானது. அரசாங்கம் தாம் நினைத்தவாறு ஊடகங்களை கட்டுப்படுத்த முடியாது. சமூக வலைத்தளங்களுடைய ஆதிக்கம் அதிகரித்திருக்கின்ற இன்றைய காலப்பகுதியிலே அரசாங்கம் எவ்வாறான சட்டங்களை கொண்டு வந்தாலும் கூட மக்களுடைய கருத்து சுதந்திரத்தை முடக்க முடியாத ஒரு சூழல் இருப்பது உண்மையில் ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் அது மிகவும் ஒரு ஆரோக்கியமான நிலை என்று பார்க்கிறோம். ஆன்லைன் சேஃப்டி பில் என்கின்ற நிகழ்நிலை காப்பு சட்டத்தை அறிமுகப்படுத்தி அதனூடாக இந்த கருத்து சுதந்திரத்தை நசுக்குகின்ற சில பணிகளை அரசாங்கம் முன்னெடுக்க முனைகிறதா என்ற சந்தேகம் வலுத்திருக்கிறது. அதே போன்று ஏற்கனவே அமலில் இருக்கின்ற பயங்கரவாத தடை சட்டமாக இருக்கலாம் அல்லது ஐசிசிபிஆர் போன்ற சட்டங்கள் ஊடாகவும் அரசாங்கத்தை விமர்சிப்பவர்களை கைது செய்து அவர்களுக்கு தண்டனைக்குட்படுத்துகின்ற ஒரு போக்கையும் நாங்கள் அண்மை காலமாக அவதானிக்கிறோம். கடந்த சில வருடங்களாக ஊடகவியலாளர்கள் கூட இவ்வாறு கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழும் ஐசிசிபிஆர் சட்டத்தின் கீழும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அரசாங்கங்கள் ஒரு ஜனநாயக நாட்டிலே இவ்வாறு கருத்து சுதந்திரத்தை முடக்குவதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுப்பது உண்மையில் மிகவும் ஆபத்தானது. இலங்கையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெடித்த மக்கள் போராட்டங்கள் கூட அரசாங்கங்கள் இவ்வாறான கருத்து சுதந்திரத்துக்கு இடமளிக்க வேண்டும் என்பதை தங்களுடைய மிக பிரதான கோரிக்கையாக முன்வைத்திருந்தன. நான் நினைக்கிறேன் அதன் பிற்பாடுதான் ஆன்லைன் சேஃப்டி பில்லை கொண்டு வந்து சமூக வலைத்தளங்கள் மூலமாக இளைஞர்கள், யுவதிகள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பதை கட்டுப்படுத்துவதற்காக, எதிர்காலத்தில் இவ்வாறான போராட்டங்கள் வருவதை தடுக்க வேண்டும் என்பதற்காக அரசாங்கம் இந்த முயற்சியை முன்னெடுக்கிறதா என்ற சந்தேகம் பலராலும் எழுப்பப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அதிலே திருத்தங்களை கொண்டு வந்து மீண்டும் அந்த சட்டத்தை சமர்ப்பிப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுத்தாலும் கூட அதில் என்ன வகையான திருத்தங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன என்பது இதுவரை நமக்கு தெளிவாகவில்லை. எனவே கருத்து சுதந்திரத்திற்காக போராடுகின்ற தரப்பினர், ஊடகவியலாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் அனைவரும் இந்த இந்த சட்டமூலம் தொடர்பிலும் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டியது அவசியம் என்று நான் கருதுகிறேன். ஒரு பத்திரிகையாளர், ஒரு பத்திரிகை ஆசிரியர் என்ற அடிப்படையிலே அவ்வப்போது கருத்து சுதந்திரத்தை நேரடியாக இல்லாவிட்டாலும் மறைமுகமாக எங்களுடைய கருத்துக்களை கட்டுப்படுத்துவதற்கான சில அழுத்தங்களை நாங்கள் ஆட்சியாளர்கள் தரப்பிலிருந்தும் அல்லது சமூகத்தின் பல்வேறு தரப்பிலிருந்தும் நாங்கள் எதிர்கொள்வதை பார்க்கிறோம். இருந்தாலும் கூட அவற்றையும் தாண்டி உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற உறுதிப்பாட்டில் இருக்கின்ற நாங்கள் இவ்வாறான அச்சுறுத்தல்கள் அல்லது அழுத்தங்களுக்கு அடிபணியாமல் எங்களுடைய பணியை செய்து வருவதாக நம்புகிறோம். அதே போன்று ஏனைய ஊடகவியலாளர்களும் எந்த விதமான அச்சுறுத்தல்களுக்கு அடிபணாம அடிபணியாது தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க வேண்டும். எங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் கடந்த காலங்களிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்பதற்காகவே தங்களுடைய உயிரை அர்ப்பணித்திருக்கிறார்கள். எனவே அவ்வாறு போராடி இந்த நாட்டிலே கருத்து சுதந்திரம் பாதுகாக்கப்பட்டு வரும் நிலையில் நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அடிபணியாது, எந்த ஒரு சக்திக்கும் அடிபணியாது இந்த கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்பதற்காக முடிந்தளவு அர்ப்பணிப்போடு செயற்பட வேண்டும் என்பதும் என்னுடைய ஒரு கோரிக்கையாகும். ஊடகத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆன்லைன் சேஃப்டி பில் அமலுக்கு வருமாக இருந்தால் உண்மையில் அது ஒரு மிகவும் பாரதூரமான சட்டமாக அமையும் என்று நான் கருதுகிறேன். ஏனெனில் நாங்கள் விரும்பியவாறு எந்த ஒரு செய்தியையும் வெளிப்படுத்த முடியாத அல்லது ஒப்பீனியன் எங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்த முடியாத ஒரு சிக்கல் நிலை வரும் என்று நாங்கள் அச்சமடைகிறோம். அந்த வகையிலே தாங்கள் நாங்கள் எவ்வளவுதான் கவனமாக செய்திகள் எழுதினாலும் சட்டத்தின் நுணுக்கங்களை அடி வைத்துக்கொண்டு எங்களை சிறையில் தள்ளுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த சட்டத்தின் உட்கூறுகளை மிக தெளிவாக ஆராய்ந்து இது தொடர்பிலே ஊடக நிறுவனங்களும் ஊடகவியலாளர்களும் மிகவும் விழிப்புடன் நடக்க வேண்டும் என்பதும் என்னுடைய அபிப்பிராயமாகும். அதே நேரம் நாம் இன்னும் ஒரு விடயத்தை முக்கியமாக இங்கே கவனித்துக் கொள்ள வேண்டும். சிலர் கருத்து சுதந்திரம் என்ற பெயரிலே ஏனையவர்களுடைய உணர்வுகளை புண்படுத்துகின்ற அல்லது அவர்களுடைய உரிமைகளை மீறுகின்ற அல்லது வெறுப்பு பேச்சுக்களை உமிழ்ந்து இந்த நாட்டிலே இன மத ரீதியான விரிசல்களுக்கு முகம் கொடுப்பதையும் பார்க்கிறோம். இவ கருத்து சுதந்திரம் என்ற போர்வைக்குள் அவர்கள் மறைந்து கொண்டு அதனை அந்த இருக்கின்ற சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துவதன் மூலமாக கடந்த காலங்களில் இந்த நாட்டிலே பல்வேறு முரண்பாடுகளை, பல்வேறு பிரச்சனைகள் நாங்கள் சந்திக்கிறோம். எனவே கருத்து சுதந்திரத்தையும் அளவோடு பயன்படுத்துகின்ற ஒரு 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 போக்கை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். எங்களிடம் எழுத முடியும் என்பதற்காக, பேச முடியும் என்பதற்காக, சமூக வலைத்தளங்கள் எங்களிடம் இருக்கிறது என்பதற்காக நாங்கள் நினைத்தவாறெல்லாம் கருத்துக்களை வெளிப்படுத்த முடியாது. அந்த வகையிலே இந்த நாட்டினுடைய கடந்த கால கசப்பான அனுபவங்களிலிருந்து நாங்கள் பாடங்களை பெற்று எதிர்காலத்திலே இந்த கருத்து சுதந்திரத்தை மிகவும் சிறப்பான முறையிலே பயனுள்ளவாறு பயன்படுத்த வேண்டும் என்பதும் என்னுடைய ஒரு தாழ்மையான கோரிக்கையாகும்.